சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஊரில் ஒரு ஆம்பளை ஒருத்தர் இருக்கிறார். இவரும் குடத்தை எடுத்துக்கொண்டு போவாராம் தண்ணி எடுக்கிறதுக்கு. இவரும் அவங்களோட சேர்ந்து கொஞ்ச நாள் போகல, இவரும் அந்த கென்சில சேர்ந்து அந்த பெட்ஜில் சேர்ந்து அவங்கள போல இவரும் பேசி கொண்டிருக்கிறாராம். ஒரு நாள் பாம்பு வந்துட்டான். வந்து பொம்பளையில எல்லாம் கத்துறாங்களாம், ஒரு ஆம்பளையை கூப்பிடுங்க, ஒரு ஆம்பளையை கூப்பிடுங்க. இவரும் சேர்ந்து கத்துறாராம், ஆம்பளையை கூப்பிடுங்க, ஆம்பளையை கூப்பிடுங்க. நான் ஏன் தெரியுமா இந்த கதையை சொன்னேன்? ஒருத்தர் பதில் சொல்ல போய்த்து ஒரு ஆம்பளை தான் சொல்லணும்னு சொன்ன உடனே அவர் அவர்கிட்ட இருக்கிறவர் பார்க்குறாரு. இங்கே இருக்கிற எல்லாரும் ஆம்பளை தான். சொல்லுங்க, ஏன் இதே போல நிகழ்ச்சிகள் நடக்குது? ஏன் இப்படி ஒரு ஏற்பாடு? மூத்தவங்களுக்கும் சொல்லலாம், நோ ப்ராப்ளம். ஏன் இதே போல வாலிபர்களுக்கு நிகழ்ச்சி நடக்குது? இந்த கேள்விக்கு பதிலுக்கு போறோம், நாங்க மத்ததை பேசுவோம். ஏன் விளங்கல்ல? கேக்குது இல்ல?
இந்த காலத்தை பொறுத்தவரை வாலிபர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஆஹா,
அதுகளில் இருந்து வாலிபரை தவறுகளை வந்து தவிர்த்து நேர்மையான நல்வழியப்படுத்துறதுக்கு தான் இப்படி பல நிகழ்ச்சிகள் நடத்தப்படுது.
ஷோர்ட் அண்ட் ஸ்வீட் சொல்றதுண்டா பிரதர் சொல்றாரு. உங்களோட பேர் என்ன?
சவுதான்.
சஹதான் பிரதர் சொல்றாரு, வாலிபர்கள்ட சில பிரச்சனைகள் ஈக்கி அதுக்கு தீர்வுகள் தேவை. அதுக்காக வேண்டித்தான் இதே போல நிகழ்ச்சி. இது பதில் இல்லை, பதில் ஒரு பகுதி. இது பதில் என்ன தெரியுமா? எங்களோட இஸ்லாத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் இன்றைக்கு நாங்கள் உங்கள் மத்தியில் முயற்சி செய்கிறோம். இந்த பள்ளியை பாதுகாக்கிறதுக்கு தான் உங்கள் மத்தியில் முயற்சி செய்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. ஏன் தெரியுமா? இந்த பள்ளியில் ட்ரஸ்டீஸ் இருக்கிறாங்க, பொறுப்புதாரிகள் இருக்கிறாங்க. இவங்க யாரு தெரியுமா? உங்களோட காலத்தில் மஸ்ஜிதுக்கு வந்து மஸ்ஜிதோட ஒரு முஹப்பத் உண்டாவி மஸ்ஜித்ல தேவை வந்ததுக்கு பிறகு இந்த மஸ்ஜித்ல இருந்து இதை கொஞ்சம் பெருக்கிறதுக்கு உண்டான முயற்சியை செஞ்சாங்க. ஏன் தெரியுமா? மஸ்ஜிதோட தொடர்பு இருந்துச்சு. இன்றைக்கு எங்களோட வாலிபர்கள் மஸ்ஜிதோட தொடர்பு இல்லாட்டி அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு காலத்தில் நாங்கள் சொல்லுவோம், எங்களுக்கு நினைவு இருக்குது, சின்ன காலத்தில் நாங்கள் இந்த பள்ளிக்கு தொழுவ போய் தீக்கிறோம், மத்ரஸாக்கு போய் தீக்கிறோம். ஆனால் இது இன்றைக்கு ஒரு தியேட்டர், ஃபிலிம் தியேட்டர், இது ஒரு பூல் பார்லர், இல்லாட்டி ஒரு ஸ்டோர். அல்லாஹ் பாதுகாக்கணும். எது வரைக்கும் இது பள்ளியா ஐக்கியமுண்டா, வாலிபர்களுக்கு எது வரைக்கும் பள்ளியோட தேவை இருக்குமோ அது வரைக்கும் இது பள்ளியா ஐக்கியம். எங்களோட இன்றைக்கு இருக்கிற வாலிபர்களுக்கு பள்ளியோட தொடர்பு இல்லாமல் போனால் இது ஒரு ரெட் அலர்ட், இது ஒரு ப்ரிகாஷன். என்னத்துக்கு? பள்ளி மாறப்போகுது. இன்னைக்கு இந்த பள்ளியோட தோற்றம் மாறப்போகுது. எங்களோட வாலிபர்கள் பள்ளிக்கு வாரது குறவா இருந்தா அதனால தான் இந்த முயற்சி நடக்குது. அல்ஹம்துலில்லாஹ், எங்களோட பிரதர் சொன்னது போல வாலிபர்களுக்கு மிச்சம் பிரச்சனை இருக்குது. எஸ், நாங்களும் அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஜமியத்துல் உலமா யூத் டிவிஷனில் நாங்கள் வாலிபர்களுக்கு பல சர்வீசஸ் வச்சுக்கிறோம். என்னத்துக்குன்னு சொல்லி சொன்னால், வாலிபர்களுக்கு இன்றைக்கு வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஈக்கி அதுக்குண்டான தீர்வு உங்களுக்கு கிடைக்கணும். எந்த வழியில கிடைக்கணும்டா, மார்க்கத்துடைய அடிப்படையில் கிடைக்கணும்.
உதாரணத்துக்கு இன்றைக்கு எங்களை வாலிபர்கள் இருக்கிறாங்க, மாஷா அல்லாஹ் ஸ்கூல் போகிறாங்க, கையில் ஃபோன் இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ் உலகத்தை பற்றி நல்லா விளங்கிக்கிறாரு, பள்ளிக்கு வாராரு, தொழுறாரு, மாஷா அல்லாஹ் அமலுடைய விஷயத்தில் ஈடுபடுறாரு. ஆனால் அவருக்கு உள்ளத்தில் ஒரு ஆசை, நான் டிஜே ஆகணும், நான் டிஜே. இப்போ இவர் போறாரு ஒரு கரியர் கவுன்சிலர் கிட்ட, ஒரு கரியர் கவுன்சிலர், தொழில் துறை வழிகாட்டக்கூடிய ஒரு கவுன்சிலர் கிட்ட போறாரு. அவர்கிட்ட போன நேரத்தில் இவர் கேட்கிறாரு, சார் நான் கரியர் கைடன்ஸ் செஷனுக்கு வந்திருக்கிறேன், நான் ஒரு ஸ்டூடெண்ட், எனக்கு சரியான விருப்பம் டிஜே ஆகுறது ஏழுமா? அவர் சொல்றாரு, என்ன தடை, தாராளமா. ஆனா மார்க்கத்துடைய ரீதியில பார்த்தா உங்களுக்கு அது செய்யலாம், உங்களுக்கு விருப்பம், உங்களுக்கு மார்க்கத்தில் அதுல தடையாயிக்குது. ஆனா நாங்க ஜமியத்துல் உலமால யூத் டிவிஷன் உங்களை வழிகாட்டுவோம். இன்னொரு ஆப்ஷன், உங்களுக்கு விருப்பமான ஒரு ஆப்ஷன் எடுத்து உங்களுக்கு விருப்பமான துறையில நாங்க உங்களுக்கு போறதுக்கு உண்டான வழிகாட்டுதல்களை செய்வோம். அப்ப அல்ஹம்துலில்லாஹ் ஜமியத்துல் உலமால நாங்க யூத் கவுன்சிலிங் செய்வோம். யூத் கவுன்சிலிங் என்ன, இன்றைக்கு எங்களோட வாலிபர்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா சைக்காலஜியில் சொல்லுவாங்க மைண்ட்ஃபுல்னஸ். சைக்காலஜியில் சொல்லுவாங்க மைண்ட்ஃபுல்னஸ். மைண்ட்ஃபுல்னஸ். அப்ப இதை கொஞ்சம் நல்லா கேட்டுக்கோங்க. Mindful, mind space full, mind space ஃபுல்லுண்டா என்னாண்டா, எங்களோட மைண்ட் வந்து ஃபுல்லாகவே இருக்குது. எங்களோட ஜமியத்துல் உலமா யூத் டிவிஷன் நோக்கம் என்ன தெரியுமா? இந்த மைண்ட் ஸ்பேஸ் ஃபுல் அப்படின்றா தலையில டென்ஷன்ஸ் கூடி ஆயிக்கிற இந்த வாலிபர்களை மைண்ட் ஃபுல் ஆக்குறதுக்கு. மைண்ட் ஃபுல்லுண்டா என்ன? ஒரு உள்ளத்துல சந்தோஷம், உள்ளத்துல ஒரு ராகத், டென்ஷன் இல்லாத வாழ்க்கை ஒன்று அடையிறதுக்கு உண்டான சப்போர்ட்டை கொடுக்கறது தான் எங்களோட நோக்கம். அப்போ அல்ஹம்துலில்லாஹ் இதில் அடிக்ஷன் கவுன்சிலிங் நடக்குது, ட்ரக் கவுன்சிலிங், அதே போல் சோஷியல் மீடியாவாய்க்கலும் சில ஃபோனில் இருக்கிற சில சில விஷயங்கள் ஆய்க்கலும். இந்த விஷயத்தில் எங்களோட சில வாலிபர்கள் மாட்டிக்கிறாங்க. நாங்கள் வெறுமனவே உங்களுக்கு இது ஹராம், இது ஹராம், இதை செய்ய வானம் என்று மட்டும் சொல்ல மாட்டோம். இதிலிருந்து நீங்கள் எப்படி வெளியே வரணும் என்றும் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். சொல்லிட்டு சும்மா இருக்கிறது இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் கிட்டத்தட்ட ஸ்ரீலங்காவில் 50,000க்கு மேற்பட்ட வாலிபர்களுக்கு ஜமியத்துல் உலமா யூத் டிவிஷனால் சர்வீஸ் கிடைச்சிக்கு. எங்களோட பெனிஃபிஷரிஸ் 50,000க்கு மேலே இருக்கிறாங்க. அப்போ அவங்கள எல்லாத்தோடையும் வேலை செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸால் உங்களுக்கும் நாங்கள் வழிகாட்டுவோம். எப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களோட வாழ்க்கையில் எதை புதுசாக சேர்த்து கொள்ளணுமோ, என்னென்ன விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையிலிருந்து இல்லாமாக்கி கொள்ளணுமோ, இந்த விஷயத்தை நாங்கள் உங்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்தி உங்களோட வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸை நோக்கி போகிறதுக்கு உண்டான உதவியை நாங்கள் உங்களுக்கு செய்வோம். அதில் ஒரு ஆரம்பமாக இன்றைக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களோட என்ன பேச போகிறோம்னு சொல்லி சொன்னால், ஸ்கில் டெவலப்மெண்ட், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்.
பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் என்ன சரி ஒரு சொல்யூஷன் உண்டு யாருக்கு சரி கொடுக்கறதுண்டா முதலாவது ப்ராப்ளம் உண்டு இருக்கணும். ப்ராப்ளம் உண்டு. நாங்கள் எங்களோட வாலிபர்கள்ட்ட சில ப்ராப்ளம் காண்றோம். என்ன ப்ராப்ளம் என்று சொல்லி சொன்னால், இன்றைக்கு வாலிபர்கள்ட்ட நாங்கள் காணக்கூடிய ஆக பெரிய ஒரு ப்ராப்ளம் என்னண்டா, உலமாக்களுக்கும் வாலிபர்களுக்கும் ஒரு கேப் உண்டு, மூத்தவங்களுக்கும் வாலிபர்களுக்கும் ஒரு கேப் உண்டு. எப்போ இந்த கேப் உண்டாகுமோ வாலிபர்கள் மனிதர்களாக இருக்க மாட்டாங்க. நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க, இன்றைக்கு சோசியல் மீடியால நீங்க இருக்கிறீங்க, மனுஷன் என்னென்ன விஷயத்தை செய்யக்கூடாதோ, மிருகங்கள் கூட என்னென்ன விஷயத்தை செய்ய மாட்டிச்சோ, அந்த விஷயங்கள் இன்றைக்கு மனிதர்கள் ஆய்வு செஞ்சு செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இது இப்படியே தொடர்ந்து போனா அல்லாஹ் பாதுகாக்கணும், எங்கட இந்த முஸ்லீம் என்ற ஐடென்டிட்டி இல்லாம போய்த்துடும். அதுக்கு பிறகு ஹியூமன் என்று சொல்லி சொல்ற ஐடென்டிட்டியும் இல்லாம போய்த்துடும். அப்ப நாங்க ஒரு முயற்சி ஒன்று செய்யணும். என்னண்டா, எங்களோட ப்ராப்ளம் இதுதான். ப்ராப்ளம் மனசுக்கு தேவையான மாதிரி வாழ்றதுக்கு உண்டான ஆசை. இன்றைக்கு எங்களோட வாலிபருக்கு விருப்பம் இல்லை யார் சரி ஒரு மூத்த ஒருத்தர் அட்வைஸ் பண்றது, மிச்சம் தேவையில்ல, மிச்சம் தேவையில்ல. ஸ்பெஷலி உம்மா வாப்பா, உம்மா வாப்பா. இன்றைக்கு எங்களோட வாலிபர்கள் உம்மா வாப்பா பேசுகிற நேரத்தில் அதை கேட்கறதுக்கு ஒரு வெறுப்பு, அதை ஏற்றுக்கொள்றதுக்கு ஒரு வெறுப்பு, வீட்டில் இருக்கிறதுக்கு ஒரு வெறுப்பு, அதிகமான நேரம் வீட்டில இருந்து வெளியே இருக்கிறதுக்கு ஒரு ஆசை, ஒரு இன்பம். இது ஒரு ரெட் அலர்ட். இந்த ரெட் அலர்ட் எதுக்குன்னு சொல்லி சொன்னா, இது வந்து ஒரு ஹசார்ட், ஒரு லைட் ஒன்று பத்தி கொண்டு இருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னா, எங்கட வாலிப சமுதாயம் ஒரு குவாலிட்டி இல்லாத சமுதாயமாக மாற போகிறாங்க. நாங்கள் கொஞ்சம் யோசிப்போம். இன்னைக்கு யாரு வந்து பேசினாலும் உங்களை திருத்தேலா, இன்னைக்கு யாரு வந்து பேசினாலும் உங்களை திருத்தேலா. இது வரைக்கும் என்று சொல்லி சொன்னா உங்களோட பிள்ளைய நீங்க விளங்காத வரையில, உங்களோட பிள்ளைய நீங்க விளங்காத வரையில. எங்களோட பிள்ளைகள் ஆக பெரிய பிள்ளையா நாங்க காணக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, உலமாக்களோடு இருக்கிற தொடர்பு, மூத்தவங்களோட இருக்கிற தொடர்பு. இன்றைக்கு நான் ஸ்கூலுக்கு போனேன், அந்த ஸ்கூல்ல இருக்கிற யார் சார் இங்கே கேட்கிறீங்களா? சரி, சேம் கதையை ரிப்பீட் பண்றேன், கொஞ்சம் கேட்டுக்கொண்டிருங்க. நான் சின்ன கதையை ஒன்று இருக்கிறேன், அந்த கதையை சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் முஃப்தி சாபு கொடுக்குறேன். எங்களோட வாலிபர்களுக்கும் உலமாக்களுக்கும், எங்களோட வாலிபர்களுக்கும் மூத்தவங்களுக்கும் உள்ள தொடர்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நான் இன்றைக்கு உங்களுக்கு பேச போறேன். ஒரு கதையை ஒன்று சொல்றேன். கதையோட பேர் வந்து கப்பல் ராஜா. என்ன ராஜா? கப்பல் ராஜா. கதையோட பேர் கப்பல் ராஜா. ஒரு ஹாபர், ஒரு துறை முகாமத்துக்கு ஒரு கப்பல் ஒன்று வருவது. ஹாபருக்கு கப்பல் ஒன்று வருவது. கப்பல் ஒன்று வந்து அதில் இருக்கிற சாமானம் எல்லாம், அந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் இறக்கினத்துக்கு பிறகு இப்போ இவங்க ரிட்டர்ன் ஆக போகிறாங்க. எல்லாம் ரெடியாகி முடிஞ்சு 2 நாளைக்கு பிறகு எல்லாரும் ஏறிட்டாங்க. கேப்டன் எல்லாத்தையும் செக் பண்ண சொல்லிட்டார். இப்போ எல்லாம் சரி, இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்ஜின் ஸ்டார்ட் ஆகுது இல்லை.
இன்ஜின் ஸ்டார்ட் ஆகுது இல்லை. இப்போ கேப்டன் என்ன சொல்கிறாரு, அந்த கப்பல் உள்ளு கேட்கிற இன்ஜினியர்ஸ் வந்து செக் பண்ணுறாங்க, ஸ்டார்ட் ஆகுது இல்லை. இப்போ டெக் இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க, ஹார்பர்ல இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க, அவங்க வந்து அந்த டெக்னீஷியன்ஸ் பார்க்குறாங்க, அவங்களும் ட்ரை பண்ணுறாங்க, ஸ்டார்ட் ஆகுது இல்லை. இப்போ அந்த டெக் இன்ஜினியர்ஸில் ஒரு அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இருக்கிறார், டெக்னீஷியன் உண்டு. அவர் சொல்கிறாரு கேப்டனுக்கு, சார் இந்த ஊரில் தான் நான் இருக்கிறேன், இந்த ஊரில் பழைய ஆள் ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த அப்பாட பேர் வந்து கப்பல் ராஜா, அவர் நல்ல வேலைக்காரன் அந்த காலத்தில், அவரை கொஞ்சம் கூப்பிட்டு பார்ப்போமா. இவர் சொல்கிறார், இவ்வளவு டெக்னீஷியன்ஸ் படித்தவங்க இன்ஜினியர்ஸ் இருந்தே செஞ்சு கொள்ளேலா, கப்பல் ராஜான்ற வயசாளிக்கு இதை செய்யலுமா? இவர் சொல்கிறார், சார் சும்மா சான்ஸ் ஒன்று கொடுத்து பார்ப்போம், சரி கூட்டி வாங்க. அவர் போகிறாரு, கதவை தட்டுறாரு, வயசாளி ஒன்று கதவை திறந்து கேட்குறாரு, ஏன்? இவர் சொல்கிறாரு விஷயத்தை. அவர் கேட்குறாரு, எந்த நாட்டோட கப்பல் உண்டு? அவர் சொல்கிறாரு, ஜெர்மன் கப்பல் உண்டு. அவர் கேட்குறாரு, எந்த வருஷம் மேனுஃபேக்சர் பண்ணின வருஷம் என்ன? அவர் சொல்கிறார், 1970 சொச்சத்துலன்னு சொல்லி சொல்கிறார். இப்போ அவர் சொல்கிறாரு, ஹா அப்படியா, எவ்வளோ நாள் நிப்பாட்டி இருந்தீங்க? 2 நாள். எத்தனை டன் அடிக்கலும்? இத்தனை டன் தானேன்னு அவர் சொல்கிறார். அப்போ அசிஸ்டன்ட் சொல்கிறார், ஓ அவ்வளோ தான், அதுதான் கெப்பாசிட்டி. இப்போ இவர் என்ன செய்கிறாரு, பழைய ஆட்களுக்கு தெரியும், மூத்தவங்களுக்கு தெரியும், பழைய டெக்னீஷியன்ஸ் மெக்கானிக்கல் என்ன செய்வாங்கன்னா அவங்கக்கிட்ட அந்த டெனிம் புடவையில் தச்ச ஒரு பை ஒன்று இருக்கும், அதில் தான் டூல்ஸ் போட்டு சுற்றி கொண்டு போவாங்க. இவர் என்ன செய்கிறார், அவரோட டூல் பாக்ஸில் இருந்து சின்ன ஒரு சுத்தியலும் சின்ன ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் எடுத்து அதை சுற்றுற நேரத்தில் அசிஸ்டன்ட் சொல்கிறார், இங்கே வாங்க, உங்களை பற்றி பெருசாக பேசி வந்திக்கிறேன், நீங்கள் இந்த டம்மா துண்டு 2 ஸ்டூல் எடுத்துக்கொண்டு வாரீங்க, நீங்கள் என்னைய வெக்கப்படுத்த வானம். அவர் நீங்கள் சத்தம் இல்லாமல் வாங்கன்னு சொல்கிறாரு. சரி 2 பேரும் போகிறாங்க, எல்லாரும் மீக்கிறாங்க. இவரும் பேய்த்து எல்லாத்தையும் ஓரமாக்கி கொண்டு பேய்த்து கப்பல் ராஜா என்ன செய்கிறாருன்னு சொல்லி சொன்னால், இந்த அப்பா என்ன செய்கிறாருண்டா, சுத்தியல் எடுத்து அந்த பெனலில் இப்படி தட்டுறாரு. காதை வச்சு தட்டி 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 பார்த்து எழும்பினார். ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து வச்சு கொஞ்சம் டைட் பண்ணிட்டு இன்ஜினியரை பார்த்து சொன்னாராம், ஸ்டார்ட். இவங்க பார்த்தாராம், என்ன ஒரு படமாக காட்டுறாரு, நாங்கள் இவ்வளோ பெரிய முயற்சி ஒன்று செஞ்சோம், இவர் வருவாராம், தட்டுவாராம், கொஞ்சம் டைட் பண்ணுவாராம், ஸ்டார்ட் பண்ண சொல். இவர் சொன்னார் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணினா ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ எல்லாத்துக்கும் ஃபுல் ஷாக். இப்போ என்ன செஞ்சார், சரி வேலை முடிஞ்சு கேப்டன் கேட்டாராம், சரி எவ்வளோ கணக்கு? இவர் சொன்னாராம், என்னைய எடுத்து வந்தது போல போய்த்து வீட்டில் விடுங்க. சரி போய்த்து விட்டாச்சு. இப்போ என்ன செய்கிறாரு, எங்களோட மூத்தவங்கக்கிட்ட சரியான நீட்னஸ் ஒன்று இருந்துச்சு, எதை செஞ்சாலும் நீட்டாக செய்வாங்க. இவர் என்ன செய்கிறார், இவரோட இன்வாய்ஸ் எடுத்து எழுதிட்டு அதை மடிச்சுட்டு என்வலப் ஒன்றில் போட்டுட்டு கொடுக்குறாரு, இதை போய்த்து கொடுங்க. டிஸ்கிரிப்ஷன் இன்வாய்ஸ் ஒன்று கொடுக்குறார்.
அப்போ இதை எடுத்து போய்த்து அவர் கப்பல் அந்த இன்ஜினியருக்கு கொடுத்த உடனே, கேப்டனுக்கு கொடுத்த உடனே அவரை பார்த்து சொல்றாரு, இவ்வளவு பெரிய கணக்கு கொண்டு ஆணி ஒன்று டைட் பண்றதுக்கு ஒரு $1000 போட்டிக்கிறார். $1000. சும்மா சொல்லுங்களேன், ஸ்ரீலங்கா சல்லிக்கு 1 லட்சம்னு சொல்லி. இவர் கேட்கிறார், இது ஒரு அநியாயம். அந்த அப்பாவை கூட்டி வாங்க. அவர் கூட்டி வாரார், சொல்றாரு, அப்பா நீங்க ஒரு மூத்தவர், இப்படி அநியாயம் செஞ்சு சம்பாதிக்க வேணாம். என்ன அநியாயம்? ஒரு ஆணியை டைட் பண்றதுக்கு 1 லட்சமா? அவர் சொல்றாரு, ஓ யாரு சரி ஒரு ஆணியை டைட் பண்றதுக்கு 1 லட்சம் எடுத்து அது அநியாயம் தான். இந்த அப்பாவும் சொல்றார். இவர் சொல்றாரு, நீங்க தானே எழுதிக்கிறீங்க. அப்பா சொல்றாரு, இந்த டிஸ்கிரிப்ஷனை பாருங்க, நான் சரியா எழுதிக்கிறேன், நீங்க டோட்டலை மட்டும் பார்க்க வேணாம். பார்த்தா அதில் எழுதிக்குது, ஆணியை டைட் பண்றதுக்கு 100 ரூபா, ஆணியை டைட் பண்றதுக்கு 100 ரூபா. பேலன்ஸ் என்னத்துக்கு? 1 லட்சத்துல பேலன்ஸ் என்னத்துக்கு? எந்த ஆணியை டைட் பண்ணணுமோ அதை கண்டுபிடிச்சதுக்கு தான் பேலன்ஸ். இப்போ நீங்கள் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க, முதலாவது ஒரு ஃப்ளோவில் ஸ்டார்ட் பண்ணி உங்களோட பேசிக்கொண்டு இருந்து எதையில இந்த கதையை நான் ஏன் உங்களுக்கு சொன்னேன்? உங்களுக்கு தெரியுமேனா? இடையில இந்த கதையை ஏன் உங்களுக்கு சொன்னேன்டா, அந்த கப்பல் ராஜாவை பற்றி கேட்குற நேரத்தில் உங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருந்துச்சு. உங்களுக்கு தெரியுமா, இதே போல் கப்பல் ராஜா 2 பேர், ஒரு கப்பல் ராஜாவும் ஒரு கப்பல் ராணியும் உங்களோட வீட்டில் இருக்கிறாங்க. யாரு யாரு? உம்மாவும் வாப்பாவும். ஸ்கூலுக்கு போனா அங்க கப்பல் ராஜா கப்பல் ராணி ஈக்கிறாங்க. யாரு? டீச்சர்ஸ், சர்மார்கள். அப்ப இந்த கப்பல் ராஜாக்கும் கப்பல் ராணிக்கும் தெரியும். இப்ப பாருங்க, நீங்க ஒரு கிரேட் 6 கிரேட் 7ல இருந்த நேரத்துல இந்த எங்கட இந்த தம்பி இருக்கிறது போல தொப்பியோடே தான் இருந்தீங்க. ஒரு 7 8 9 ஆகுற நேரத்துல தொப்பி இல்லை, கொண்ட ஒரு பக்கத்தால குறைஞ்சி ஒரு பக்கத்தால கூடி, உடுப்பு கொஞ்சம் கிழிஞ்சி, அப்படி இப்படி கொஞ்சம் மாற்றம். இப்போ அந்த கப்பல் ராஜாக்கு தெரியும், ஆஹா இவர்கிட்ட என்ன சரி ஆணி ஒன்று லூஸாக வீக்குது, இவர்கிட்ட இது ஆணியை டைட் பண்ணணும். பாவம் அந்த கப்பல் ராஜாக்கு டெக்னிக் தெரியா, கவுன்சிலிங் தெரியா. அந்த கப்பல் ராஜா என்ன தெரியுமா செய்தாரு? வெள்ளனிருந்து அந்தி முட்டும் அடே உன்னை கொண்டே வெட்டு, அடே உன்னை கொண்டே வெட்டு, அடே கிழிஞ்ச உடுப்பு உடுக்காதே, சல்லி கொடுத்து கிழிஞ்ச கல்சன் எடுக்காதே, அவங்க சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. அவங்க சொல்கிற மெத்தட் எங்களுக்கு செட் ஆகுது இல்லை. ஆனால் அந்த கப்பல் ராஜாக்கு தெரியும், இந்த ஆணி டைட், இந்த லூஸாக வீக்குது, இந்த இன்ஜின் சரியாக ஸ்டார்ட் ஆகாது, இந்த கப்பல் போவாதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். நான் ஏன் இதை உங்களுக்கு சொல்கிறேன்டா, அவங்க சொல்கிற அட்வைஸை நீங்கள் கேட்குறது உங்களோட தலையை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறீங்க. லூஸாக வீக்கிற அந்த ஆணியை டைட் பண்ணுறதுக்கு, டைட் பண்ணினா நீங்கள் வெத்தி, இல்லாட்டி யார் தெரியுமா டைட் பண்ணுவாங்க? நீங்கள் வாலிப வயசு அடைஞ்சதுக்கு போகிற ஊரில் இருக்கிற ரோட்டில் இருக்கிற மூத்தவங்களும் போலீஸில் இருக்கிறவங்களும் இந்த ஆணியை டைட் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் கொடூரமாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அது கொஞ்சம் டூ லேட்.
அந்த ஆணியை லேட்டாகி டைட் பண்ணுறது சரியான கஷ்டம். அது சுட்டி உங்களோட வீட்டில் இருக்கிற உம்மா வாப்பாமார்கள் இந்த ஆணியை டைட் பண்ணுற நேரத்தில் நீங்கள் பலவங்க எங்களோட வாலிபர்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு உண்டான ஒரு டிப் ஒன்று தாரன். என்னன்னு சொல்லி சொன்னால் ஆக்டிவ் லிஸ்னிங். உம்மா வாப்பா உஸ்தாத்மார்கள் டீச்சர்ஸ் மூத்தவங்க என்ன சரி சொன்னால் நீங்கள் பேச வானம், நீங்கள் கேட்குறது மட்டும்தான் இந்த வயசில் செய்யணும். நீங்கள் பேச வானம். ஏன் தெரியுமா? உங்களோட வயசை தாண்டி போய்த்திக்கிறாங்க, உங்களுக்கு இன்னும் அனுபவம் இல்லை, உங்களுக்கு அனுபவம் இல்லை. இது இதே போல வேலைன்னு சொல்லி சொன்னா ஒருத்தர் சொல்றாரு நீங்க பைக் ஓட்டி கொண்டு போறீங்க, ஒருத்தர் சொல்றாரு ஹெல்மெட் இல்லை போலீஸ்ல இருக்கிறாங்க முன்னுக்கு, நீங்க சொல்றீங்க போங்க அங்கிள் போறதுக்கு நான் போறேன். என்ன நடக்கும் போனா? அவர் போலீஸை கண்டு வந்து உங்களுக்கு சொல்றாரு போலீஸ் இருக்குது, நீங்க இன்னும் காணல, பேத்து மாட்டிட்டீங்க. இதே போல தான் வாழ்க்கையில பல விஷயத்துல நாங்க பேத்து மாட்டிக்கொள்ளுவோம். எப்ப மூத்தவங்களோட சொல்ற விஷயங்கள் நாங்க கேட்கலாட்டி. அதே போல டீச்சர்ஸ், ஸ்பெஷலி உலமாக்கள், இந்த உலமாக்களோட நீங்க தொடர்பு வச்சுக்கொள்ளலாட்டி, நான் என் ஃப்ரெண்ட்ஸோட பேசுகிற நேரத்தில் நான் சொல்லுவேன், என் தொழுகைக்கு ஆதாரம் யாரு தெரியுமா? உலமாக்கள். ஏன் தெரியுமா? எனக்கு கிதாப் படிக்க தெரியா, எனக்கு கிதாபில் உள்ள அரபு விஷயங்கள் வாசித்து தொழுவ தெரியா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம், அவங்க தொழுறது போல தொழுவ சொல்லி. ஆனால் நான் கண்டில்லை, கிதாபில் எனக்கு வாசிக்கவும் தெரியா. இவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் தொழுற அந்த தொழுகைக்கு ஆதாரம் இவங்க தான். அப்போ இவங்களோடு இருந்தால் அல்லாஹ்க்கு விருப்பமானவங்களாம் எங்களுக்கு மாறேலும், இவங்களோடு இருந்தால் சமுதாயத்தில் மதிப்பு கூறியவங்களாம் எங்களுக்கு மாறேலும், இவங்களோடு இருந்தால் சமுதாயத்தில் மனுஷனா எங்களுக்கு மாறேலும், அல்லாஹ்க்கு விருப்பமானவனா மாறேலும், எங்களோட வாழ்க்கையை சக்சஸ் ஆக்கி கொள்ளேலும். எது வரைக்கும்? உலமாக்களோட தொடர்பு வச்சு கொள்ற வரைக்கும். அதனால அடிக்கடி பள்ளிக்கு வாங்க. உங்களுக்கு உள்ள விஷயங்கள் அது ஒரு பாவமா இருந்தாலும் பரவாயில்ல, வந்து உலமாக்களோட பேசுங்க. உங்களுக்கு நம்பிக்கையான சில உலமாக்கள் இருப்பாங்க, உங்களோட ஃபிட்டாக இருக்கிறவங்க, அவங்களோட பேசுங்க. உள்ளத்துல வச்சுக்கொண்டு இருக்க வேணாம். ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் எனக்கு ஜினா செய்யணும் உண்டு. ஜினாண்டா உங்களுக்கு தெரியும், விபச்சாரம் செய்யணும் உண்டு. யாருக்கிட்ட வந்து கேட்குறாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட. இன்றைக்கு நாங்கள் போய் எங்களோட வாப்பா கிட்ட சொன்னா, வாப்பா நான் ஒரு கேர்ளை விரும்புகிறேன்னு சொல்லி சொன்னா என் வாயில பள்ளிக்காது, அப்படிதானே? ஆனா அந்த சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போய் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் எனக்கு ஜினா செய்யணும், எனக்கு இப்படி ஒன்று வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூத்தவங்க, சரியான முறையில் வழி நடாத்தினாங்க. அவர் அந்த பாவத்திலிருந்து அவரை பாதுகாத்து கொண்டார். நீங்க கொஞ்சம் யோசிங்க, நாங்க அந்த முறையிலையா எங்களோட விஷயங்களை செஞ்சு கொள்றோம், இல்லாட்டி நான் இப்ப சொல்ற முறையிலையா? நாங்க என்ன செய்வோம்? எங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு போய்த்து சொல்லுவோம், மச்சான் எனக்கு எடைக்கெடை இப்படி ஒரு ஃபீலிங் ஒன்று வருது. அப்போ அவர் என்ன தெரியுமா சொல்லுவார்? அடே உனக்கும் வருவதா, எனக்கும் வருவது மச்சான், என்ன செய்வோம், எப்படி இந்த விஷயத்தை நாங்கள் செய்யறது? கொஞ்சம் பத்தி கொண்டிருக்கிறதுக்கு அவர் பெட்ரோல் ஊற்றுவார்.
அது சுட்டி உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட பாவமான விஷயங்கள் நீங்கள் பேச வானம். உங்களோட உள்ளத்துக்கு பாவமான சில எண்ணங்கள் வார நேரத்தில் வாலிப வயசில் வரும். இதை கண்ட்ரோல் பண்ணணுமுண்டா உலமாக்களோட தொடர்பு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணேலும். நல்ல ஒரு விஷயம் நினைவு வச்சுக்கோங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்க, நான் உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்கிறேன், மிச்சம் டீட்டெயிலாக சொல்லாமல். ஃபோனில் நாங்கள் எங்களோட டேட்டா, எங்களோட ஃபோன் எங்களுக்கு விருப்பமான விஷயத்தை பார்க்கலும். தனிமையில் இருக்கிற நேரத்தில் எங்களோட ஃபோனில் நாங்கள் விருப்பமான விஷயத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்ல ஒரு விஷயம் நினைவு வச்சுக்கோங்க, நீங்கள் சரியான விருப்பம் ஏன்னா தொழுந்து கொண்டிருக்கிற நேரத்தில் உங்களோட ரூ போகிறது அப்படித்தானே? குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிற நேரத்தில் ரூ போகிறது சரியான விருப்பம். அப்போ எங்களுக்கு தெரியா அந்த நேரத்தில் ரூ போகுமா இல்லையாண்டு. ஆனால் நான் சொல்கிறத பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் மலக்குல் மவுத் வந்து, உதாரணத்துக்கு அவரோட பேர் அப்துல்லான்னு சொல்லுவோமே, இங்கனைக்கு அப்துல்லா இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, அப்துல்லா வானம் ரம்சி, ரம்சி அப்படி ஒன்று செஞ்சு கொண்டிருக்கிறாரு. மலக்குல் மவுத் வாராரு, வந்து இப்படி கேட்பாரா, எக்ஸ்கியூஸ் மீ, உங்களோட ரூ எடுக்க போகிறேன், ஹிஸ்ட்ரியை டிலீட் பண்ணிட்டு ஃபோனை கொஞ்சம் பக்கத்தில் வைங்க, களிமாவை சொல்லி கொண்டிருங்க, உழுவெடுத்து வா அப்படி சொல்லுவாரா? நோ சான்ஸ், அப்படி ஒன்றும் இல்லை. பார்த்து கொண்டிருக்கிற நேரத்திலே ரூ எடுத்தா அல்லாஹ் பாதுகாக்கணும். மௌத்தா போனதுக்கு பிறவும் எங்களை பற்றி பேசுவாங்க. எங்களோட உம்மா சும்மா சரி அதை கண்டா உம்மோட உள்ளத்துல ஐக்கியம், உம்மா அழுவுறா, மகன் மௌத்தா போன சுட்டு இல்லை, மௌத்தா போன நேரத்தில் என்னத்தை செஞ்சு கொண்டிருந்தார் உம்மா கண்டுட்டா, உம்மாட உள்ளத்துல ஓடிக்கொண்டிருக்கும் என் மகன் நரகவாதியா, உம்மோட உள்ளத்துல அப்படியே வந்து கொண்டிருந்தா சில நேரம் மிச்சம் தூரத்துக்கு அது சரியா தான் நிற்கும். அல்லாஹ் பாதுகாக்கும். ஐ சுட்டி பாவமான எண்ணங்கள் வாரது ஓகே, ஆனால் செயலா மாத்துறது அது எதுண்டா நீங்கள் உள்ளத்திலேயே வச்சு கொண்டிருந்தா ஷைத்தான் அதுக்கு இன்ஜெக்ஷன் அடிச்சு கொண்டே இருப்பான். உலமாக்களோட தொடர்பு வச்சுக்கோங்க, அவங்களோட பேசுங்க, அவங்க அதை சரி செய்வாங்க. அடுத்தது தான் நீங்கள் சில பாவங்கள் நடக்கிற நேரத்தில் பள்ளியிலிருந்து தூரமாக வானம். ஏனெண்டா அவங்களோட பாவத்தை இல்லாமல் கொண்டுமுண்டா நன்மைகளை கூட்டணும். அடிக்கடி பள்ளியோட தொடர்பு வச்சுக்கோங்க, உலமாக்களோட தொடர்பு வச்சுக்கோங்க. இதே போல் நிகழ்ச்சிகள் நடக்கிற நேரத்தில் உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி அவங்களையும் நீங்கள் கூட்டி வாங்க. அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் பரக்கத் செய்வான். எடைக்கெட இதே போல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவங்களோட வாழ்க்கையை உங்களுக்கு மாற்றிக்கொள்ளும். ஜஸாக்கல்லாஹு ஹைர்.